வேற ஒரு இதில் வந்து ஏமாந்துட்டேன் சாமி. அவங்க என்ன நான் நல்லது செய்கிறேன்னு
குழந்தை அப்படி இல்லை, ஏமாந்தது உன்னுடைய தவறு. என்னிடத்துல நீ கேட்டியா? நான் சொல்லணும்னு புரிஞ்சுதா?
கேட்கல சாமி.
உனக்கு வரம் கொடுத்தவளே நான் தான். இதே இதற்கு முன் மந்தையில நீ வரும்போது எனக்கு கடங்காட்சி கழுத்தில் இருக்குதுன்னு என்கிட்ட வரம் கேட்டையா?
ஆமாம் சாமி.
அப்ப நான் தான் உனக்கு கனியும் சம்பளும் அள்ளி உனக்கு கொடுக்கும் போது நான் ஒரு வரம் வரம் ஒரு சொன்ன நினைவு இருக்கா? நான் உன்னைய வாழ வைப்பேன், ஒண்ணுங்கிறது ரெண்டாகும், ரெண்டுங்கிறது நாலாகும், ஏற்றத்துக்கு வழிவகை பண்ணி கொடுப்பேன், என்னை கேட்காம நீ ஏதும் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன். நான் சொல்ல புரிஞ்சுதா? மனுஷால நம்பாத, மனுஷால் உன் கூட துணை இருக்க மாட்டான், தெய்வம் நான் உன் கூட துணை இருப்பேன்னு சொன்னேன். இதை செய்யும் போது என்னை கேட்டிருக்கலாமே,
என் பிள்ளைகளுக்கு எதுவும் வந்துருமோ என்னமோ, அவரை தான் நான் இப்படி இழந்துட்டேன், என் பிள்ளைகள் இப்படி ஆயிருமோ என்னமோங்கிற ஒரு பயத்தில் அப்படிங்கிற ஒரு இதில் தான் சாமி இதை போய் நான் ஏமாந்துட்டேன் சாமி.
நான் எதுக்கு இருக்கேன்? குழந்தை, இரண்டாவது முறையா நீ என் மந்தைக்கு, அதாவது இழப்புகளை சந்திச்சு என் வாசலுக்கு வந்தியா? அப்ப நான் உனக்கு கைப்பிடிச்சு சத்தியம் செஞ்சு கொடுத்தனா? என்ன செஞ்சு கொடுத்தேன்?
ஆமாம் சார்.
உனக்கு தாய்க்கு தாயா, தெய்வத்துக்கு தெய்வமா நான் இருந்து ஆள்பாரம் தோல்பாரம் போட்டு உன் மந்தையை நான் காப்பாத்துவேன்னு சொன்னேன். நான் சொல்ல புரிஞ்சுதா? நான் அப்ப சொன்னதா இப்பமும், இப்ப சொல்றதா எப்பமும், நான் சொன்ன சொல்ல இன்ன வரைக்கும் அழிக்கல. அதனாலதான் நீ ஒரு ஒரு முறையும் சிரமம் பார்க்காம ஆபத்துன்னு ஓடோடி வந்தப்பெல்லாம் நான் மாதா உன்னை ஓர்படி ஓர்படி நான் ஒசிதான் வச்சேன்.
சரி சார்.
நீயே கைய கால ஊனி கரணம் போட்டு எழுந்திருக்கிற அளவுக்கு நான் உனக்கு தெம்பும் கொடுத்தேன், வலுவும் கொடுத்தேன், பணமும் காசும் கொடுத்து உன்னை நான் வாழ வச்சேன். சின்னஞ்சிறு பிள்ளை விட்ட வெள்ளாம வீடு வந்து சேராதுங்கிறது மாதிரி நீ அவசர கதியில நீ செஞ்ச செல்லு இன்னைக்கு உன் கழுத்துக்கு கத்தியா வந்துருச்சு. நான் சொல்ல புரிஞ்சுதா?
ஆமாம் சார்.
அவசர கதியில நீ யாரிடத்துலயும் கேட்கல, யாரிடத்துலயும் உத்தரவு கேட்கல, உடம்பப்பட்ட உன் கூட இருக்கிறவங்ககிட்டயும் சொல்லல. நான் சொல்ல புரிஞ்சுதா? அவசரத்துல தாய் நீ பொழைக்கிறதுக்காக கொடுத்ததை அள்ளி அள்ளி எடுத்து ஆத்துல போட்ட மாதிரி போட்டு இன்னைக்கு இது கூடுமா கூடாதா, தேருமா தேராதா, போட்டது வருமா வராதா, என்ன ஏது, அஞ்சுக்கும் பத்துக்கும் அடுத்த இடத்துல இரவல் வாங்கி அதை போட்டு வச்சிருக்கிற. நான் சொல்ல புரிஞ்சுதா?
ஆமாம் சார்.
அஞ்சுக்கும் பத்துக்கும் அடுத்த இடத்துல இரவல் வாங்கி அதை போட்டு வச்சிருக்கிற. இப்ப இது கூறி வருமா கூடாதா, என்ன ஏதுண்டு விளக்கம் கேட்டு அவசர கதியில் ஒரு இது நீ முயற்சி எடுத்தால் முழுசா கிடைக்காது, முக்கால் பங்குதான் கிடைக்கும்.
ஆமாம் சார். ஆமாம்.